ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னடா திடீரெண்டு வீடியோ வாய்ஸ் ஓன் வாய்ஸ் எல்லாம் காட்டி வந்திருக்கான்னு பார்க்குறீங்களா? ம் விஷயம் இருக்கு. இது என்ன ஃப்ரூட்டுன்னு தெரியல. ரீசெண்டாக எல்லாரும் வாங்கி சாப்பிட்றாங்களாம். ஸோ எனக்கு ஒருத்தவங்க தந்தாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்களும் போயிட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்க. என்ன ஃப்ரூட்டுன்னு எனக்கு பேர் தெரியாது, தயவு செய்து தெரிஞ்சவங்க சொல்லுங்க. ஓகேயா? கத்தியால் வெட்டி தான் சாப்பிடுவோம். வலி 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 அரளி விதையில் முளைச்சு காதல் வந்தா சொல்லி அனுப்பு. ஒரே சேடான சொங்க. கொஞ்சம் வைரமா இருக்கு. தோல் இவ்வளோ உயரம். டேஸ்ட் பண்ணிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் லைக் மங்குஸ்தான். அந்த மங்குஸ்தான்ல இருக்கிற மாதிரி சொல்ல சொல்லையா நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க பிடிச்சிருந்தா.